ஓ
நான் இது ரெண்டும் வந்து பிளாக் டைப்ல எடுத்திருக்கீங்கன்னா எந்த ஊருக்கு?
ஆனா இது ரெண்டுமே திருவண்ணாமலை மாவட்டத்துக்குன்னா ஆல்ரெடி நம்ம கிட்ட ஒரு ஹெச்எஃப் எடுத்துட்டு போயிருக்காருங்க.
ம்
அவர் வீடியோல கூட பார்த்தா தெரியும்.
ம்
நம்ம கிட்ட காரியமங்கலத்துல எடுத்தாருங்கன்னா அவர் நம்ம கிட்ட ஒரு ஒரு மாசமே ஃபோன் பேசிட்டு இருக்காரு.
ஓகே. ம்
ஆனா இந்த மாதிரி எடுக்கலான்னு இருக்கேன், சிந்தாமணி எடுக்கலான்னு இருக்கேன், என்னென்ன பண்றது என்னென்ன பண்றது, பயப்படாத வாங்க. இங்க வந்து அவர் எடுக்கலைங்க. நான் செட் ஆகுமா செட் ஆகாதா செட் ஆகுமா செட் ஆகாதா, எல்லாருமே சொல்றாங்க திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு ஜெர்சி தான் செட் ஆகும், ஹெச்எஃப் செட் ஆகுதுன்றாங்க.
ம் ம்
எனக்கு ஜெர்சியில வந்து லாபத்தை நோக்கி கொண்டு போக முடியல.
ம்
ஒரு பதினஞ்சு லிட்டர் தான் கறக்குதுங்க. எனக்கு அதுவே ஒரு லாங் டைம் கறந்தா பரவாயில்லைங்க.
ம்
பதினஞ்சு லிட்டர் தான் அஞ்சு மாசம் தானே கறக்குது. என்னோட அதோட மெயின்டெனன்ஸ் பண்ண முடியல, எனக்கு லாபம் வரலைங்கன்னாரு. ஹெச்எஃப் வாங்க, ஒரு ரெண்டு ஹெச்எஃப் எடுத்துட்டு போனார் தலசங்கடி ஏரியில. அது ஒன்று பார்த்தோன்னா ஒரு ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுக்கு ஒரு பதினெட்டு பதினெட்டு லிட்டர் கறக்குது.
ம் ஓகே.
பரவாயில்லைங்க, நான் எனக்கு பிரச்சனை இல்லை, காரியமங்கலத்தை எடுத்து கொடுத்தேன். அடுத்து வந்து எனக்கு சிந்தாமணியில் வேணும்னாரு.
ம்
சரி வாங்கன்னு சொல்லி ஹை மில்க்ல செகண்ட் லாக்டேஷன் எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஓகே.
இப்போதான் அவர் வந்து நல்லா உங்களுக்கு ஒரு ஹை மில்க்ல நான் எடுத்து கொடுத்துருக்கேன். நல்லா ஓரளவுக்கு முறையாக கத்துக்குன்னு வரைக்கும் செகண்ட் லாக்டேஷன்ல திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு எடுத்து கொடுக்கேன். மாடு வந்து ரெண்டுமே ரெண்டாவது லாக்டேஷனு. கொம்பு டைப்பு அவங்க லைக் பண்ணுவாங்க, அதனால கொம்பு டைப் ஒன்று எடுத்து கொடுத்துருக்கேன். போடி டைப் கொண்டு எடுத்து கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு மாடும் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு லிட்டர் கறக்குங்கன்னா நான் சொல்லி கொடுக்கறது வந்து நாற்பத்தஞ்சு லிட்டர் தான் சொல்லி கொடுக்குறேன். இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு லிட்டரு. ஏன் அவ்வளோ லிட்டர் சொல்லி கொடுக்குறேன்னா இது ரெண்டுமே ரெண்டாவது லாக்டேஷனுங்க. கண்டிப்பாக ஹை மில்க் இருக்கிற கெப்பாசிட்டி இருக்குது. அதுலேயும் அவருக்கு வந்து ஒரு ஜெர்மன் பிரீடு போகாம பிளாக் கொஞ்சம் கூடுதலா, ஏன் பிளாக் கூடுதல் கூடுதலானா ஃபயர் டைப்பா உங்களுக்கு ஃபேட்டேஷனை போகிற மாதிரி கொஞ்சம் உங்களுக்கு செனை பிடிக்கிற தன்மை வர மாதிரியும் அந்த வெயில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அடாப்ட் ஆகி வர மாதிரியும் எடுத்து கொடுத்துருக்கேன். அடுத்த முறை வந்தாருன்னா அவருக்கு கன்ஃபார்மாக ஜெர்மன் பிரீடு தான் எடுத்து கொடுப்பேன்.
ம்
ஏன்னா இதை போய் கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் போகட்டும். எப்பயுமே கொஞ்சம் படிப்படியாக தான் போடுங்க.
ம்
வந்த உடனே வந்துட்டாருன்னு சொல்லி ஒரு பத்து மாடு நல்லா ஹை மில்க்ல ஜெர்மன் பிரீடா எடுத்து கொடுக்க கூடாதுங்க.
ம்
அவங்களுக்கு எப்படி இருக்குது எப்படி பராமரிக்கட்டும் அதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எடுத்து கொடுப்பேன்னா இந்த ரெண்டு மாடு தப்பு இல்லைங்கன்னா இன்னும் மடி வைக்கணும்னா இருபது இருபது நாள் டைம் இருக்குது.
இன்னும் நல்லா மடி வைக்கும் போல.
அதுவும் பாருங்க, நான் கண்ணு போற மாதிரி எடுத்து கொடுக்கல.
ம்
இதுல போய் அவங்க கொஞ்சம் அடாப்ஷன் ஆகட்டும். எந்த டவுட்டா இருந்தாலும் நம்ம போன்ல கேட்டு சொல்லிக்கலாங்க.
ம்
அதனால ஒரு இருபத்தஞ்சு நாள் இருபத்தஞ்சு நாள் டைம் இருக்கிற மாதிரி எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஓகே ஓகேண்ணா. ஸோ அங்கேக்கெல்லாம் திருவண்ணாமலைக்கெல்லாம் வண்டியெல்லாம் எப்படிண்ணா?
நான் வண்டி நம்மளுக்கு கிருஷ்ணகிரி வரைக்கும் வருதுங்கண்ணா, காரிமங்கலம் வரைக்கும்.
ம்
அதுக்கப்புறம் நம்ம முறையா ஒரு பிக்கப்ல நார் போட்டு கூண்டு போட்டு நம்ம அங்க ஒரு காரிமங்கலத்துல ஒரு ஒரு மணி நேரம் இறக்கி அதை ரெஸ்ட் கொடுத்து அங்கேயே தண்ணி இருக்குது, அங்கேயே சந்தை இருக்கு, அங்கேயே தண்ணி வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் பண்ணி ஏற்றி விடுவோங்கண்ணா.
ம் இங்கே வரணும்னா எப்படி வர்றதுண்ணா?
நம்ம கூட வந்துடலாங்க.
ம்
நமக்கு பைபாஸ் சேலத்துல இருந்து கிருஷ்ணகிரி ஒசூர் பைபாஸ்ல எங்க நின்றாலும் கூப்பிட்டுக்கலாங்கண்ணா.
ம்
அவரே வரதா இருந்தாலும் வரலாங்கண்ணா. அவர் எப்படி வரதுன்னு கேட்டா கூட சொல்லலாங்க.
ம்
கார்ல வரதா இருந்தாலும் வரலாம், ஈச்சல வரலாம் இருந்தா வரலாம், இல்ல அவரே ஓன் பைக்ல வரதா இருந்தாலும் வரலாம்.
ஓகே
இங்க வந்து நம்ம கூப்பிட்டா கூட எடுத்து கொடுத்துடலாங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. சில எடுத்து முடிச்சிட்டிங்களா?
ஏ எடுத்து முடிச்சிட்டு அவ்வளவுதான். இந்த வாரம் செலெக்ஷன் முடிஞ்சுங்க.
ஓகே.
அதாவது இந்த வாரம் வந்தவங்களுக்கு என்னன்னா பெரிய முதலீடு போட்டிருக்கிறாங்க, சின்ன முதலீடு போட்டிருக்காங்க.
ம்
நம்ம ஜெர்சியா இருந்தா நான் இப்படி இப்படி பராமரிச்சுன்னு சிம்பிளா சொல்லிட்டு போயிடலாங்க.
ம்.
எச்சை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணணுங்க.
ம்.
அப்படின்னா தான் கறக்கும், எவ்வளோ ஃபீடு வைக்கணும், என்ன பண்ணணும், கண்ணு போட்டால் என்ன செய்யணும், இப்போ போயிட்டு என்ன பண்ணணும், அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்பிளைன் கொடுத்துருக்கேன். அது ஃபுல்லாக நம்ம வீடியோவில் சொல்ல முடியாது, ஏன்னா அது ரொம்ப லாங் டைம் போகும். ஒவ்வொரு இது கேட்டால் நம்ம ஒவ்வொரு டைம் சொல்லிக்கலாம்.
ஓகே.
நம்ம எந்த மாதிரிலாம் இப்போ கொண்டு போயிட்டு என்ன பண்ணணும், கண்ணு போடுறப்ப என்ன பண்ணணும், எந்த மாதிரி பராமரிக்கணும், எந்த மாதிரிலாம் செய்யணும், ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் என்ன பண்ணணும், செகண்ட் லாக்டேஷன் என்ன பண்ணணும், அந்த மாதிரி டீட்டெயிலாக அவர் சொல்லி கொடுத்துருக்கேன்.
ம்.
நம்ம நோக்கி வரவங்களுக்கு மாடு விலைக்கு மட்டும் எடுத்து கொடுக்காம கறவையிலையும் பார்த்து எடுத்து கொடுத்து, ரெண்டாவது அவர் எப்படி மெயின்டைன் பண்றதுன்னு கற்றுக் கொடுத்து, ஆறு மாசத்துக்கு அப்புறம் என்ன பண்ணணும், எந்த மாதிரிலாம் சென ஊசி வைக்கணும், எந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஃபீடு போடணும், அப்புறம் ஏழு மாசம் செனை ஆயிட்டு முன்னாடி எந்த மாதிரி ஃபீடு கொடுக்கணும்.
ம்.
அதாவது பால், அதாவது எல்லாம் ஒரே தப்பு செய்யறாங்கன்னா ஒரு ஃபீடு எடுத்துக்கன்னா ஒரே ஃபீடு கொடுக்கக்கூடாது.
ம்.
கண்ணு போடுறப்போ ஒரு ஃபீடு, பால் கறவைக்கு ஒரு ஃபீடு, செனைக்கு ஒரு ஃபீடு கொடுக்கணும், பில்லெட்ல மாத்தி கொடுக்கணும்னு சொல்றேன். அதுக்கு நிறைய டைப் இருக்குதுங்க.
ம். ஓகே.
எஸ்கேஎம் பில்லெட்டு, கோத்ரேஜ் பில்லெட்டு, அது மாதிரி எந்த பில்லெட் வேணாலும் அவர் கொடுக்கட்டுங்க.
ம்.
அதுக்கு பிரிச்சு வச்சிருக்காங்க. கண்ணுக்குட்டிக்கு ஒரு ஃபீடு, செனமாட்டுக்கு ஒரு ஃபீடு, ஹை மில்க்குக்கு ஒரு ஃபீடு, லோ மில்க்குக்கு ஒரு ஃபீடு. நம்ம எல்லாத்துக்கும் ஒரே ஃபீடு போட்டால் கறவை வராதுங்க.
ம்.
அது அந்த டைப் போடணுங்க. அதெல்லாம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நான்
ஓகே ஓகேண்ணா. ஸோ இந்த வாரம் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன எடுத்தீங்கண்ணா?
ஒரு எண்பது ரூபாயிலேருந்து ஆரம்பிச்சு எடுத்திருக்குங்க.
ஆ.
எண்பது ரூபாயிலேருந்து ஆரம்பிச்சா மட்டும்தான் சிந்தாமணி நோக்கி வரணும்.
ம்.
இங்கேயும் அறுபதாயிரத்துக்கு, ஐம்பதாயிரத்துக்கு, எழுபதாயிரத்துக்கு மாடு இருக்குது. அதை நான் செலக்ட் பண்ண மாட்டேன்.
ம்.
அது நம்ம ஊர்லேயே இருக்குது. நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரி பிரீடு வருது. வேணா நம்ம ஊர்லேயே கூட நான் உங்களுக்கு செலக்ட் பண்ணி வாங்கி கொடுப்பேன். இங்கே வரதா இருந்தா ஒரு எண்பது ரூபாய்க்கு மேல ஒரு இருபது லிட்டருக்கு எபோ அப்படின்னா இங்க வரலாங்க.
ஓகே. ம்.
ஒரு பதினஞ்சு லிட்டர் பத்து லிட்டர் தயவு செஞ்சு வர வேண்டாம்.
ம்.
இருபது லிட்டர்ல இருந்து இருபத்தஞ்சு லிட்டருக்கு நமக்கு வேணும். எனக்கு வந்து கறவை நல்லா தர கறக்கணுன்றவங்க முடிஞ்ச வரைக்கும் வரலாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஃபார்ம் பார்ட்டிக்கு நல்ல டைப்பான சந்தைங்க. வீட்டு தேவைக்கு நாலு மாடு அஞ்சு மாடு வச்சு வந்து கூறாடுறதுக்கு ரெண்டே மாடு வச்சு பராமரிச்சுக்கலாங்க.
ஓகேண்ணா.